ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தேன். அவற்றை எல்லாம் இழந்து விட்டாய். முதல் முறை கொடுத்த வாய்ப்பையும் நீ தெரியாமல் தவற விட்டு விட்டாய். இப்போது உன்னை தேடி இரண்டாவது வாய்ப்பு வரும். அதை நீ தவற விட்டு விடாதே. அதை பயன்படுத்தி கொண்டு தக்க சமயத்தில் நீ முன்னேற என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். தவறவிட்டு பிறகு நீ வருத்தப்படாதே. இந்த முருகன் உனக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். பிடித்துக்கொள். நல்லது நடக்கும். நீ வாழ்வில் முன்னேறுவாய். நீ வாழ்வில் எவ்வளவு கீழே சென்று விட்டாலும் உன்னை வெகு விரைவில் மேலே உயர்த்தி கொண்டு வரப்போகின்றேன். அதற்கு காரணம் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் பக்தியும் தான். இந்த சூழ்நிலையும் என்னுடைய அப்பா எனக்காக வருவார், என்னுடைய அண்ணன் எனக்காக வருவார், என்னுடைய குரு, நான் முழுமையாக நம்பியிருக்கும் என்னுடைய குரு எனக்காக வருவார் என்று நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னை கைப்பிடித்து மேலே நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன். உன் நம்பிக்கையை காப்பாற்றப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நீ நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாற்றும் ஒரு வாய்ப்பு உனக்காக இரண்டாவது முறை வருகின்றது. ஒரு முறை நீ தவற விட்டு விட்டாய். மீண்டும் இதை விட்டு விடாதே. அதற்காக நீ கண்ணீர் வடித்ததும் நான் இன்னும் மறக்கவில்லை. முதல் வாய்ப்பு உன் கை நழுவி விட்டது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. இரண்டாவது வாய்ப்பை நான் உனக்கு தருகிறேன். இதை நீ சர் சர்வ சாதாரணமாக நினைத்து தவற விட்டு விடாதே. இறுக்கமாக பிடித்துக்கொள். இந்த முறை நீ நிச்சயம் தவறவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில் இதை நான் உனக்கு தருகிறேன். உன் வெளிச்சத்தின் பேரொளியாய் நான் உன் இதயத்தினுள்ளே வந்து அமர்ந்துவிட்ட பிறகு எந்த இருளை கண்டு நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு பயம் இருக்க கிடையவே கிடையாது. உனக்கு கிடைக்கப் போகும் பிரகாசத்தில், நான் ஏற்றிய தீபத்தின் பிரகாசத்தில் நீ மற்றவருக்கும் ஒளி தந்து நல்ல வழிகாட்டியாக நீ வாழப்போகின்றாய். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது. எப்படி சரியாக போகிறது என்று நீ மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது. கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறப்போகிறது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை இல்லை. இப்படிதான் நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்று நீ ஒரு கோடு போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதற்கு பெயர்தான் சிறந்த வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி உன்னுடைய பொழுதை நீ வீணாக்காதே. பயனுள்ளதை பேசு, அல்லது மௌனமாக இருக்க பழகிக்கொள். அதுதான் உனக்கு நல்லது.
வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ பார்க்கக்கூடாது. முதலில் உன்னை நீயே பார்த்துக்கொள். நாம் செய்வது சரியா தவறா என்று இருமுறைக்கு பல முறை யோசித்து செய். என் வார்த்தைகளை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் இத்தனை நாட்களாக நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இனியும் சொல்லுவேன், நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில். ஒரு முறை கொடுத்த வாய்ப்பை உனக்கு மறுமுறை தருகிறேன். யாருக்கும் இல்லாத வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது இரண்டாம் முறையாக. அதை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. கொடுப்பது என்னுடைய பொறுப்பென்றால் அதை தக்க வைத்துக் கொள்வது உன்னுடைய கடமை. நான் சொல்வது புரிகிறதா? கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு எங்குமே நான் இருப்பேன். உன நான் உனக்கு ஒரு நிமிடத்தை தருகிறேன். அந்த நிமிடத்தில் நீ என்ன செய்ய வேண்டுமோ ஏது செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து உன் ஆசையை நிறைவேற்றிக்கொள். ஏனென்றால் அது உனக்கான நேரம். அதை நீ தவற விட்டு விடாதே, உதாசீனப்படுத்தி விடாதே. இது உனக்காக எழுதி வைக்கப்பட்டது. வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல வேண்டியது நம்முடைய கால் தடங்களை மட்டுமல்ல, சில மனிதர்களின் எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு, ஏளனம், சிலரின் புறக்கணிப்பு, சிலரால் ஏற்படும் அவமானம், சிலர் பதித்து செல்லும் துரோக சுவடுகள், இப்படி பல வாழ்க்கை தடங்களை கடந்தே நாம் செல்ல வேண்டும். ஆனால் வெற்றியும் தோல்வியும் நம்மை பாதிக்காமல் இருக்க பக்குவப்படுத்திக் கொள்வதே வாழ்வின் அடிப்படை இலக்கணம் என்பதை நீ ஏற்றுக்கொள். பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதையும் நீ மறந்து விடாதே. நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கவே கூடாது. இந்த நிகழ்காலம், இந்த நொடி மட்டுமே நம் கைகளில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் மட்டும்தான் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன்தான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இருந்தாலும் உயிருள்ளவன்தான்.
அந்த கடவுளே நமக்கு ஆசி வழங்கிவிட்டார். நான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவனாவான். அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது. ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நமக்கு இதுதான் கிடைத்தது என்று மகிழ்ச்சி கொண்டு பார், அது உனக்கு எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று. பசுங்கன்று ஆயிரம் பசுங்கூட்டத்திலும் தன் தாயை அடையாளம் கண்டு அதை தொடர்ந்து செல்லும். அதுபோல கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் சென்று கொண்டிருப்பான். இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது. அது உணவு, நீர், நல்ல சொல். இன் சொல்லாக இருக்க வேண்டும். வெறும் கற்களான முத்தோ பவளம் போன்றவற்றை முட்டாள்களே ரத்தினம் என்றும் பொன் பொருள் என்றும் கூறுகின்றனர். அது உண்மையில் அது கிடையாது. நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் திரும்ப அடைகின்றோம். நல்லதும் கெட்டதுமே நம்முடைய செயல்கள் மூலமே நமக்கு பின்னால் விளைகின்றது. முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம். அதனால் நாம் முன்பு நன்று நல்லது செய்திருந்தால் இன்று நாம் நல்லதையே அனுபவிப்போம். அதனால் நாம் நாளை நல்லதாக வாழ வேண்டும், நல்லதை அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்றே இந்த நொடியே நல்லதை செய். நான் இருக்கிறேன் உனக்கு, கலங்காதே, நல்லது நடக்கும். நான் உங்களுடையவன் என்பதை எப்போதும் நீ மறந்து விடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? உன் பசியை போக்குவதே என் முதல் கடமை. உன்னுடைய அப்பா உனக்காகவே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உள்ள இயக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண் முன்னே நடக்கும்போது நமக்கும் இதை போன்ற விஷயம் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்புக்காக பரிதவித்து நிற்கும் உன் மனத்தின் நோட்டத்தை பார்க்கின்ற போது எனக்குள்ளே என் குழந்தை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று என்னுடைய மனமானது வருந்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்கள் பல வந்தாலும் சந்தோஷங்கள் பல வந்தாலும் எல்லாமே நீங்கள் பார்த்து எனக்கு கொடுத்து வருவது என்று என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டாய். எனக்கென்று உங்கள் துவாரகாவில் இருந்து வரும் பரிசு என்றும் அதை நீ ஏற்றுக்கொண்டாய். சம அளவாக எல்லாவற்றையும் ஒன்றாக நீ பார்ப்பதற்கு எத்தனை கொடுத்தாலும் உனக்கு தகும். உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும். உனக்கென்ற ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு, எல்லோருக்குமே நல்லதை நினைக்கும் உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு மிகவுமே சந்தோஷம் அடைகின்றது. நீ என்றும் நன்றாகவே இருப்பாய். என் மற்றவர்களுக்காக நான் உன்னை சொல்லவில்லை. உன் மனமானது இனிமேல் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லதும் தெரியும் வழிகளை மட்டுமே உனக்கு பக்குவப்படுத்தி காட்டப் போகின்றது.
உன் மனதில் உன் அப்பா என்றுமே இருப்பேன். உன் சாயப்பா உனக்காகவே இருப்பேன். உன் மனதை நான் அறிவேன். குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. அது பல வகையில் பல உருவங்களாக உனக்கு தெரியும். உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி, உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் அது எப்படி உன்னை உள்வாங்குகிறது என்பது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கிறாய்? நீ எதற்காக பொறுப்பேற்றுக் கொள்கிறாய்? விட்டுவிடு. எல்லாவற்றையுமே நிதானமாக என்னிடம் விட்டுவிடு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நிச்சயமாக உனக்கான நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிட்டாய். நான் எப்படி உனக்கான லீலைகளை செய்வேன்? என் லீலைகள் எப்படி உன் கண்களுக்கு தெரியும்? அதை மறந்து விடாதே. நான் உனக்குள்ளேயே உன் கூடவே இருக்கிறேன். உன் பசியை நான் தரிக்க வருகப் போகிறேன். உன் பசி என்பது எப்போது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன் தேவையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். என் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ என்னிடம் வேண்டி மிச்சம் வைத்த ஒரு கடன் மீதி இருக்கிறது. அதை திரும்ப செலுத்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அது செலுத்தினால் உன் மனக்குழப்பம், உன் மனபாரம் எல்லாம் நீங்கும். உடனே வந்து அந்த கடனை திருப்பி அடைத்துவிடு. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளையெல்லாம் நான் கலைத்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை நான் பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகின்றாய் என்று எனக்கு தெரியாதா? என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியங்களையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு மெய் சிலிர்ப்பை உண்டாக்குகின்றது. என்னுடைய பக்தன் என் மீது உண்மையான அன்பு கொண்டிருப்பது எனக்கு மிகவும் ஆனந்தத்தை தருகிறது. உனக்காகவும் நீ யாருக்காக நீ வணங்குகின்றாயோ அவர்களுக்கும் நன்மைகளையே நடக்கும்படி நான் உனக்கு ஆசீர்வதிக்கிறேன். உன் நம்பிக்கையானது ஜெயிக்கப் போகிறது. அந்த நாளையும் நீ காணப்போகின்றாய். எல்லாவற்றையுமே உனக்கு நான் செய்து தருகிறேன். நேற்றிலிருந்து இப்போது வரை உன் மனதில் ஓடும் கேள்விக்கு பதிலும் உன் கவலைக்கு முடிவும் கிடைக்கப் போகின்றது. கொஞ்சம் குழப்பமான மனநிலையிலிருந்து ஒரு தெளிவை நீ உணர ஆரம்பித்திருப்பாய். முழுதாய் தெளிவை பெறப்போகின்றாய். உன்னுடைய குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகின்றது. உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிருக்கும் பொருளுக்கும் தினமும் ஒரு முறையேனும் இரு கரம் கூப்பி நன்றியை செலுத்து. உனக்கு உதவிய உள்ளங்கள் நலமும் வளமும் பெற நன்றியுடன் பிரார்த்தனை செய். உனக்கு வார்த்தையாலோ சொல்லாலோ செயலாலோ பலப்படுத்தியவர்களுக்கு நன்றியை செலுத்து. ஏதாவது ஒரு விதத்தில் உன் நன்றியுணர்வை திரும்பச் செலுத்திவிடு.
நீ திரும்பச் செலுத்தாத ஒன்று கடனாக நிற்கும். கடனாளியை இறை கூட மன்னிப்பதில்லை. எனது தாரக மந்திரம் நன்றியுணர்வு மட்டுமே. இந்த ஒன்று மட்டும் உன்னை பிடித்து கொண்டால் அதனின் மாயாஜால வித்தையில் நீ மெய் மறந்துதான் போவாய். ஆமாம், உந்தன் மெய்க்குள் ஆடும் பொய்யான ஆணவம், அகங்காரம், கோபம், குரோதம், வெறுப்பு, காமம், மதம், இனம், ஜாதி, ஏழை, பணக்காரன் என அனைத்தையும் கொன்று பித்தாக்கி சித்தனாக்கும் அது. புரிகிறதா? இதை நீ செயல்படுத்திப்பார். ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உன்னை நோக்கி வருவதை நீ காண்பாய். அருளும் பொருளும் உறவுகளும் உன்னை நோக்கி குவிந்து கொண்டே இருக்கும். அன்பு காட்டாத மனமும் எதிலும் சமரசம் செய்து கொள்ளாத குணமும் கொண்ட எந்த ஒரு நபராலும் வாழ்வின் இனிமையை உணர முடியாது. அன்பினால் மட்டுமே உறவுகள் நிலைக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்வு இனிமையாகும். நான் சொல்வதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகிறது. உன் மனதில் ஓடும் கேள்விக்கு இது நல்ல பதிலாக இருக்கும் என்று நம்புகிறேன். உன் கவலைகளுக்கு நிச்சயம் முடிவு ஏற்படும். சந்தோஷமாக நான் சொல்வதைப் போலவே நீ செய்துவிடு. எல்லாவற்றிற்குமே ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை தாண்டி சென்றால் அதிக ஆபத்து ஏற்படும். எல்லாமே ஒரு எல்லைக்குள் இருந்தால் அது வரை மட்டும்தான் நமக்கு நல்லது. எல்லை தாண்டி போகாதே. உனக்கான பொக்கிஷத்தை நீ இழந்து விடாதே. உன் அப்பா உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன். எதற்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறேன். அது வரை மட்டுமே நீ செல். உனக்கான எல்லை எதுவென்று பார்த்து அறிந்து அதுக்குள்ளே நடந்து கொள். நல்லது நடக்கும் உனக்கு. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்ததும் இனி அதை எதிர்பார்க்க கூடாது. நீ அவமானம்தான் படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைக்க நான் கொஞ்சம் காலம் ஆகிதான் செய்ய வேண்டும். சட்டென்று செய்தால் அதனுடைய பலன் வேற மாதிரி இருக்கும். பொறுமையாக இரு, நான் செய்கிறேன். உன்னை நிச்சயம் நல்வழியில் அழைத்துச் செல்வேன். வாழ்க்கையிலுள்ள நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையின் வடிவில் தோன்றியதுதான். அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் மனதில் என்ன நாள்தோறும் நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். என்னை எப்பொழுதும் உன்னுடைய மனதில் நினைத்து என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே வருகின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் மனதில் உள்ளது எப்படி எனக்கு தெரியாமல் போகும்? நேரம் நன்றாக இருந்தால் மனதில் ஏற்படும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும்.
வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கும்போது ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஒரு எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம் என்ற ஆத்மா. அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது, அதற்கும் ஒரு எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும் அதற்கும் ஒரு எல்லை உண்டு, கடந்து போக. ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கு எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்திருக்கின்றார். இந்த அடிப்படையில் அமைந்ததுதான் இயற்கை. அதன் படைப்பாயிருக்கும் மனிதர்களின் சுக துக்கங்களுக்கு கடவுள் ஒரு எல்லை வைக்க மாட்டாரா? ஆயிரம் நீ போராடினாலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையும் நீ கையாண்டால் நீ வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். பயப்படாமல் இரு, திகைக்காமல் இரு, பதறாமல் இரு. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் என் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் நிச்சயம் பறந்தோடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாய் இருக்கும். என் பரிபூர்ண அருள் முழுவதுமே நான் உனக்கு கொடுப்பேன். எந்த பயமுமின்றி பதட்டமுமின்றி சிந்தனையோடு என்னுடைய நாமத்தைச் சொல். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, எப்போது தேவையோ, எது தேவையோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். அதற்கான சரியான காலம் நேரம் வரும் வரை நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவசரப்படுவதால் உன்னுடைய நிம்மதி மட்டும்தான் தொலையும். அவசரப்படாதே. நீ ஒரு பொக்கிஷம். உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைக்க சில காலமாகும். பொறுமையாக இருந்தால் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த மாதத்தில் உனக்கு ஒரு நல்ல நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அது உனக்கு சாதகமாகவே இருக்கப் போகிறது. பல மடங்கு லாபத்தை தரப்போகிறது. எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையப் போகிறது. எது என்று தெரியுமா? நாம் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உள்ளத்திலிருந்து நம்மை ஆட்டிக் கொண்டிருப்பவர், இயக்கிக் கொண்டிருப்பவர் அந்த இறைவன்தான். மனப்பூர்வமாக கொடுக்கும் எளிய காணிக்கையையும் கடவுள் பெரிதாக மதித்து ஏற்கின்றார். காணிக்கையை விட உண்மையான அன்பு நம்முடைய மன தூய்மையே. நம்முடைய மன தூய்மையே இவற்றையே கடவுள் மிகவும் விரும்புகின்றார். யாம் இருக்க பயம் என்று கடவுள் உங்களுக்கு அடிக்கடி சொல்வது, நான் உனக்காக இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே, எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லி செயல்படு என்று. யாவும் மாறும். உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து மிகவுமே வருந்தி கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரப்போகும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் அதற்கு ஆசியும் வழங்கப் போகிறேன். உன் வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீ மட்டும்தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அது மிகவுமே தவறு. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று சொல்கின்றதா? அப்படி நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்?
அதுபோலத்தான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்வி, துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ இருக்கின்றாய். தினமும் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் உன் கஷ்டங்களால். ஆனால் நிச்சயம் நீ ஒளி உனக்கு கிடைக்கும் என்பதை நம்பி மற்றவர்களுக்கும் நீ ஒளி கொடுக்கப் போவதாகவே நான் உனக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறேன். நீ எனக்காக பிறந்த குழந்தை. நிச்சயம் வாழ்வில் நீ முன்னேறப் போகின்றாய். வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல நீ ஜொலிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை ஜெயமாக இருக்கப் போகின்றது. ஏன் எதற்கெடுத்தாலும் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்ணில் கண்ணீர் வருவது ஏன்? நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிந்திருக்கின்றேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன்னுடைய பலம் உனக்கே இவ்வளவு இருக்கும்போது ஏன் அது தெரியாமல் நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய பலம் எதுவென்று இனி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னுடைய லீலைகளை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ என்னுடைய பிள்ளை. என் பிள்ளை உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு பலமின்றி போகும்போது என் பெயரைச் சொல். என்னுடைய பலம் முழுவதையும் நான் உனக்கு தருகிறேன். உன் மனதில் குழப்பம் இருந்தால் என்னிடம் வந்து பேசு. நான் உனக்கு தெளிய வைக்கின்றேன். நீ யார் என்பதை உலகம் அறியும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை தீபச் சுடர் போல மின்னும்.